மாமி, மாமி.
யாரு வாசல்ல? அண்ணா, வாசல்ல யாரோ வந்திருக்கா, யாரு பாருங்கோ.
என்னங்க மாமி, என்ன தெரியலையா?
தெரியலையே யாருன்னு. ஏன்னா உங்களுக்கு தெரியறதா யாருன்னு?
யார் நீங்க?
என்னங்க மாமா, உங்களுக்கு என்ன தெரியலையா?
ஆமா, நீங்க ஸ்ரீவைகுண்டமா?
அதேதான் மாமி, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டல.
ஆமா, எங்க இருக்கேளுங்க?
சன்னி தெருவா நீங்க?
ஆமாங்க மாமி, கரெக்டா சொல்லிட்டு.
நம்ம ஊருக்காரா? இந்த லட்சுமி நரசிம்ம சர்மான்னு ஒருத்தர் பேர, அவருக்கு தெரியுமாடி உனக்கு?
ஓ, தெரியுமே.
அந்த சன்னி தெருல கடைசி ஆத்துல இருப்பாரு ஆண்டி வாத்தியார், அவர் பிள்ளை கூட தாசில்தாரா இருக்கார். அவளெல்லாம் தெரியுமா உனக்கு?
ஓ, தெரியுமே, அவள ரொம்ப பழக்கம் எங்களுக்கு.
அவெல்லாம் எங்க உறவுக்காராதான். இது நம்ம ஊருக்கார வாசல்ல நிக்க வச்சு பேசுறேன். இருடி, சாவி எடுத்துட்டு வரேன். தெரியாதவாள்லாம் வராளா, அதனால எப்போதும் பூட்டி வைக்க வேண்டியிருக்கு, பயமா இருக்கு. வாங்க.
உங்களுக்கு யார் இந்த அட்ரஸ் கொடுத்தா?
வந்து
என்ன அப்படி சொல்றேன்? போன மாசம் ஆண்டி வாத்தியார் பிள்ளை வந்தாரு, அவர் கொடுத்துருப்பாரா இருக்கும் அட்ரஸ், அப்படிதானேடி? உன்னை பார்த்தா அந்த சன்னி தெருல இருப்பாரே ஜம்பு, அவ பொண்ணு விமலா மாதிரினா இருக்கு. என்ன உங்களுக்கு தெரியறதா?
அவ பிள்ளையோட அமெரிக்கால இருக்கான்னு கேள்விப்பட்டேன்.
அப்ப ரெண்டாவது பொண்ணு சுசீலாவா இருப்பாளோ? சுசீலாவாடி நீ?
கரெக்டா சொன்னாங்க, என் பேர் சுசிலாவே தான்.
ஓ, ஜம்பு பொண்ணா நீ? அதே சிரிச்ச முகம் அப்படியே இருக்கடி நீ உங்க அப்பா மாதிரியே. ஆமா, ஊர்ல அப்பா அம்மா எல்லாம் சௌக்கியமா இருக்காளடி?
நாம இங்க இருக்கும்போதே ஜம்பு தவறிட்டாரே.
மறந்தே போயிட்டேன்டி நான். தெரியாம உன்னை அழ வச்சுட்டேன் பாரு. மன்னிச்சு கொடி என்ன. ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுத்தாடி?
வேலையே சரியா இருக்கு மாமி, கல்யாணத்தை பத்தி யோசிக்கவே இல்லை நான்.
ஏன்டி இப்படி இப்படி ஒண்டி கட்டியா இருக்கியா? ஒரு துணை வேண்டாமாடி உனக்கு?
சரி சரி, அவளுக்கு காப்பி கொடு ராஜா.
ஆமா, இங்க என்னடி வேலை பார்க்குற நீ?
இங்கதான் மாமி இருக்கேன், வெள்ளி பாத்திரத்துக்கு பாலிஷ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
அப்படியா, நல்ல வேலைடி. பேசாம நம்ம வெள்ளி பாத்திரத்தை இவாள்கிட்டயே கொடுக்கலாம், பாலிஷ் பண்ணி தருவா. கண்டவாள்கிட்ட கொடுத்து ஏமாத்திர போற சரியா பண்ணாம. நம்ம ஊருக்காராளா இருக்கா.
ஓ, பேஷா கொடுக்கலாமே.
தாராளமா பண்ணி தரேன் மாமி, ரெண்டே நாள்ல பண்ணி கொடுத்துருவேன்.
பீரோ பூட்டினா இருக்கு.
அப்படியா? வேற ஒன்றும் இல்லடி, இந்த பீரோல தான் டாக்குமெண்ட்ஸு, தங்க நகை, வெள்ளி பாத்திரம் எல்லாம் வச்சிருக்கோம். அதுக்காக பிள்ளை பூட்டிட்டு எடுத்துட்டு போயிருக்கான்.
வெளியில ஒன்று ரெண்டு இருந்தாலும் கொடுங்க, நாளைக்கு பண்ணி கொண்டு வரேன்.
அதை ஏன் கேட்குறடி, முன்னெல்லாம் வெள்ளி பாத்திரம் தான் வச்சிருப்பேன். ஒரு நாள் என்னாச்சு, பூவோட சேர்த்து உதிரணியை தூக்கி போட்டுட்டேன் பார்த்துக்கோ. என் பிள்ளையும் மாட்டு பொண்ணு எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சுட்டா. என்னத்த சொல்றது சொல்லு.
இப்போ எல்லாம் பித்தளை பாத்திரம் தான். பீதாம்பரி போட்டாலே பளிச்சுன்னு இருக்குடி பாத்திரம்லாம்.
ஆத்தியாடி, காப்பி கொடுக்கவே மறந்து போயிட்டேன் பாரு உனக்கு.
அதான் நானும் கிடைக்குமா பாக்குறேன்.
நீங்க போய் முதல்ல பால் பாக்கெட் வாங்கிட்டு வாங்கண்ணா. நேற்றுக்கு எங்க வாங்கினேன்னு தெரியல, அம்புட்டு பாலும் பட்படார்னு திரிஞ்சு போயாச்சு அடுப்புல வச்ச உடனே.
ஓ, பால் வாங்கிட்டு வந்தாதான் காப்பியா?
போலீஸ் பூத் பக்கத்துல ஒரு ஆவின் பால் கடை இருக்கு பாருங்க, அங்க வாங்குங்க, அங்கதான் புது பாக்கெட்டா கொடுப்பான்.
பேசிட்டே இருக்கோ, இதை வந்துடுறேன்.
மறந்துடாதீங்க, அந்த போலீஸ் பூத் பக்கத்துல உள்ள ஆவின் கடையில வாங்கிட்டு வாங்கோ, சொல்லிட்டேன்.
போலீஸ் பூத்தா? சரி மாமி, நான் கிளம்புறேன்.
இருடி, இங்கே தான் இருக்கு கடை. மாமா வந்தவொடனே காப்பியை குடிச்சிட்டு போலாம். இரு.
அவசரமா வேலை இருக்கு, நான் வரேன்.
நேத்திக்கு வந்தாலே சுசீலான்னு, அவளை மாதிரிதான் இருக்கு. எல்லா நேரத்துலயும் வெள்ளி பாத்திரத்தை தூக்கிட்டு போயிருக்கான் பாருங்க, டிவியில காமிக்கிறான். ஓ, வேற வேறன்னா இருக்கு.
அவ எங்க பேர் ஊர சொன்னா, நீ என்ன எல்லாத்தையும் சொன்ன? நல்ல வேளை நீ போலீஸ் பூத் பக்கம் போலீஸ் பூத் பக்கம்னு சொன்னோன்னு பயந்தே போயிட்டா. எனக்கு நேத்தே சந்தேகமா இருந்தது.
என்னது, உங்களுக்கு சந்தேகமா இருந்ததா? அப்ப நீங்க பாட்டு என்னை விட்டுட்டு போவேடா பால் வாங்க? ஆ? ஓ, வெளியில போடின்னு சொல்லாம நீங்க பாட்டு பால் வாங்க போவேடா காப்பி குடிக்கிறதுக்கு?
நீ எப்படியோ சமாளிச்சிருவேன்னு போயிட்டேன்.
பார்த்தேலா எங்க ஆத்து மகாபுருஷரோட சாமர்த்தியத்தை? யாரையாவது உள்ள விட்டுறாதீங்கோ, தெரியாதவாள்லாம் வந்தா இந்த மாதிரி பண்ணிடாதீங்கோ எங்களை மாதிரி. நல்ல வேலை எங்களை எதையாவது கொடுத்து வச்சு எங்க பிள்ளையும் மாட்டு கொண்டு வாங்கி கட்டிக்காம போனேனே.